அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சேசுவாதி. நான் தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள் பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கின்றேன். சுற்றுச்சூழலை வளப்படுத்துவது இயற்கை வேளாண்மையே. இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னரும் பெருநாடு கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு என்று முண்டாசு கவிஞன் பாரதியால் புகழப்பட்ட இயற்கை வளமிக்க நாடு நமது பாரத நாடு. விதைப்பதில் தொடங்கி அறுவடை வரை எந்தவித வேதிக்கலப்பையும் பயன்படுத்தாமல் இயற்கை உரம், இயற்கை பூச்சிக்கொல்லிகள் மூலம் விவசாயம் செய்வதற்குத்தான் இயற்கை வேளாண்மை என்று பெயர். இயற்கையில் உள்ள வளங்களை ஒருங்கிணைத்து மண் வளத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாத்து அதிக மகசூலை பெறலாம். மாட்டு சாணம், கோமியம், வைக்கோல், காய்ந்த இலை சருகு, சாம்பல் ஆகியவற்றை கொண்டு தொழு உரம் தயார் செய்து பயன்படுத்தலாம். பூச்சிக்கொல்லிகள் உண்மையில் ஆட்கொல்லிகளே. இயற்கை முறையில் கிடைக்கும் கசப்புத்தன்மை கொண்ட பொருட்களை பயன்படுத்தி பூச்சிகளை விரட்டி அடிக்கலாம். இயற்கை வேளாண்மை பற்றி பேசும் இந்நேரத்தில் இயற்கை வேளாண்மையின் தந்தை என்று போற்றப்படுகின்ற மசானாபு புக்கோகாவை கட்டாயம் நினைவு கூற வேண்டும். ஜப்பான் நாட்டை சேர்ந்த மசானாபு ஒற்றை வைக்கோல் புரட்சி என்ற நூலின் மூலமாக இயற்கை வேளாண்மையின் இன்றியமையாமை பற்றி எடுத்து எம்புகின்றார். வேதிக்கலப்புகளை பயன்படுத்தியதால் உணவே நஞ்சாகிவிட்டது, மண்ணின் வளமும் குறைந்துவிட்டது. இன்று மக்களிடையே இயற்கை முறையில் உருவான காய்கறிகளும் தானியங்களும் அதிக வரவேற்பை பெற்றுள்ளன. பாரம்பரிய முறையில் இயற்கை விவசாயம் செய்வதன் மூலம் வேலையில்லா பிரச்சனை, வறுமை, கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு குடியேறும் நிகழ்வும் தடுக்கப்படும். இயற்கை விவசாயம் செய்கல் விவசாயிக்கு தன் நிலத்துடனான உறவு நெருக்கமாகிறது. இந்தியாவின் முதுகெலும்பே விவசாயம்தான். இயற்கை உரம், இயற்கை பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி இயற்கை முறையில் வேளாண்மை செய்து நுண்ணுயிர் பெருக்கத்தையும் மண் வளத்தையும் அதிகரித்து சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்ற வள்ளுவரின் வாய்மொழிப்படி இயற்கை வேளாண்மை செய்து உலகை காப்போம். நன்றி.